சகோதரர் அதிமானுக்கு சொல்லுவேன், சமூக நீதி சொல்றவங்க பேசுறவங்க எப்படியெல்லாம் கடந்த காலங்களில் பெரிய அநீதிகளை இழைத்திருக்காங்கன்னு ஒன்று சொல்றேன். சகோதரர் thirumavalavan தேர்தலுக்காக அவ்வளவு கீழே போயிடுவாருன்னு நான் நான் நினைக்கல. சகோதரர் திருமா திமுகவுக்கு போதிய அழுத்தம் கொடுத்தாரா என்பது ஒரு கேள்வி. ஒருவேளை திருமா அவர்கள் அழுத்தம் தந்து திமுக அதை பொருட்படுத்தவில்லையா? தலித்த ஒரு முதலமைச்சர் ஆக்குறோம், தலித்த ஒரு முதலமைச்சர் ஆக்குறோம் தான் அவங்க சொல்றாங்க, சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா இது வரைக்கும் ஒரு மாற்றம் முன்னேற்றம் இந்த முழக்கமெல்லாம் வந்தப்போ யாரை காட்டினாங்க? யாரை காட்டினாங்க? ஜே ஜே தாஸ், தளபதி கிருஷ்ணசாமி அவர்கள் எல்லாம் நடத்தின பத்திரிகைக்கு பேர் என்ன தெரியுமா? உதயசூரியன். உதயசூரியன் என்பது ஒரு காலத்துல தலித் இயக்கத்தின் ஒடுக்கப்பட்ட மக்களின் ஒரு போர் ஆயுதமான போர் வாளான ஒரு பத்திரிகை. சகோதரர் thirumavalavan ஒருவர் ரொம்ப அழகா சொன்னார், பாட்டாளி மக்கள் கட்சி என்றால் அது பாசமுள்ள மகன் கட்சின்னு. எத்தனை சாதிய அமைப்புகள் தமிழகத்தில் வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை எடுக்க வேண்டும் என்று தீர்மானம் போட்டிருக்கிறதா இல்லையா? ஒரே தேர்தல், ஒரே நாடு. நான் அவரை கேட்கிறேன், எழுபத்தஞ்சு ஆண்டு கால சுதந்திர இந்தியாவில் இந்தியா முழுவதும் ஒரே சுடுகாடு பொது சுடுகாடு ஆக்கியிருக்காங்க. இந்த ரெண்டு லட்சம் கோயில்லையும் மாறல, இந்த நாலு லட்சம் சுடுகாடுலையும் மாறல. இந்த சுடுகாட்டு வேலையை செய்யறவனும் ஒரே சமூகம், அந்த வேலையை செய்யறவனும் ஒரே சமூகம். இதை இந்த எழுபத்தஞ்சு ஆண்டு கால சுதந்திர இந்தியா மாற்றியிருக்கா?
Globe three six நேயர்களுக்கு வணக்கம். நான் பிரிட்டோ. இன்றைய சிறப்பு நேர்காணலில் இந்திய குடியரசுக் கட்சியினுடைய தலைவர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திரு se ku tamilarasan அவர்களோடு உரையாட இருக்கிறோம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
திமுக கூட்டணியில இருந்து கொண்டு வேல்முருகன் அவர்கள் வெளிப்படையாக ஒரு வெள்ளை அறிக்கை கொடுங்க, வன்னியர்கள் எந்தெந்த பொறுப்புகளில் எந்தெந்த இடங்கள்ல நியமிக்கப்பட்டிருக்காங்கன்னு ஒரு வெள்ளை அறிக்கை கொடுங்கன்னு முதல்வர் ஸ்டாலினை பார்த்து கேட்கிறாரு. ஏன் அவர் இந்த மாதிரி?
இல்லை, அது அங்கே ஒரு பிரச்சனை எழுந்துக்கிட்டு இருக்குல்ல. பத்து புள்ளி அஞ்சு அது வழக்கு மன்றத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு. இதே மாதிரி இந்த உள்ளிட ஒதுக்கீடு எப்படி நிறுத்தி வைக்கப்பட்டு, ஆனால் நம்ம மாநிலத்தில் அது நிறுத்தி வைக்கப்படவில்லை. ஆந்திராவில் நிறுத்தி வைக்கப்பட்டது, பஞ்சாபில் நிறுத்தி வைக்கப்பட்டது, ஹரியானாவில் நிறுத்தி வைக்கப்பட்டது, அங்கெல்லாம் நிறுத்தி வைக்கப்பட்டது. இங்கே நிறுத்தப்படவே இல்லை. இப்போ அது நிறுத்தி வைக்கப்பட்டிருக்குல்ல, சட்டமன்றத்தில் அறிவிக்கப்பட்டு உச்சமன்றத்தினால் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்குல்ல. அதனால் வேல்முருகன் கேட்கலாம். அவர் ஒரு தோழமை கட்சியாக இருந்து அதை கேட்குறாரு, நியாயமானது. நான் அவருடைய துணிவை பாராட்டுறேன்.
அவர் இன்னொரு கருத்தையும் சேர்த்து சொல்றாரு, உயர் சாதிகளை கண்டு திமுக அரசு அஞ்சுகிறதோ அப்படிங்கிற சந்தேகம் எனக்கு இருக்கு அப்படின்னு.
அவர் நாங்கள்லாம் தொலைவில் இருந்து இந்த ஆட்சியை பார்க்குறோம், அவங்க பக்கத்துலேருந்து பார்க்குறாரு. பக்கத்துலேருந்து பார்க்குறவருக்கே அந்த சந்தேகம் வர்றப்போ எங்களுடைய சந்தேகங்கள்லாம் நியாயமானதானோன்னு நினைக்க தோணுது.
இப்ப thirumavalavan அவர்களே பேசும்போது வன்னியர்களுக்கு பத்து புள்ளி அஞ்சு கொடுத்ததை நாங்க எதிர்க்கல, ஆனா எந்த அடிப்படையில கொடுத்தீங்க அப்படிங்கிறதான் நாங்க கேட்கிறோம். எல்லாருக்குமே கொடுங்க, சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்துங்க, அந்த அடிப்படையில கொடுங்க அப்படிங்கிறதான் வைக்கிறோம், நாங்க எதிர்க்கல அப்படின்னு சொல்றாரு.
அது அவர் புரிதல்.
அவருடைய புரிதல் இன்னமும் ஆழமாக அவர் இவைகளெல்லாம் புரிந்து கொண்டால், புரிந்து கொண்டு சொன்னால் இன்னமும் வலுவாக இருக்கும்.
ஆனா விடுதலை சிறுத்தைகள்ல இருக்கக்கூடிய ரவிக்குமார் அவர்கள் நாங்க எதிர்க்கிறோம்னு பேசுறாரு. திருமா அவர்கள் நாங்க எதிர்க்கல அப்படிங்கிறாரு.
நான் நான் நானும் அது வந்து ஒரு கட்டுரையாக படித்தேன். அது ஒரு வலுவான ஆதாரங்களோடு எழுதப்பட்ட கட்டுரை. ஒரு நா வார இதழில் நாடாளுமன்ற உறுப்பினர் சகோதரர் ரவிக்குமார் அவருடைய அந்த கட்டுரையை நானும் படித்தேன். அது வலிமையான ஆதாரங்களோடு எழுதப்பட்ட கட்டுரை. அதுதான் நியாயபூர்வமானது, அதுதான் நியாயபூர்வமானது. ஏன்னா நான் ஏற்கனவே கேட்டபடி, சரி, அருந்ததிய சமூக மக்களுக்கு அவர்கள் இந்நிலையிலும் உள்ளவர்களும் இழிநிலையில் உள்ளவர்கள் என்பதில் யாருக்கும் மாறுபட்ட கருத்து இல்லை. ஆனால் அதில் அவர்கள் மட்டுமே இருக்கிறார்கள் என்பதும் உண்மையல்ல. இப்போ வந்து துப்புரவு பணியில் ஈடுபடுறவர்கள் வேறு சமூகத்தைச் சேர்ந்த, அதாவது தாழ்த்தப்பட்ட சமூகத்தில் அருந்ததியர் சமூகத்தை தவிர வேறு யாரும் இல்லையா?
குறைவான எண்ணிக்கையில இருக்கிறாங்க அப்படின்னு.
அருந்து அதாவது தலித் சமூகத்தில் வேறு யார்? உட்பிரிவினரில் தான், யாருமே இல்லைன்னு சொல்ல முடியாதுல்ல. ஆனால் இப்போ இப்போ இந்த சுடுகாட்டு பணிகள் இருக்குல்ல, அதில் இல்லையா? அது அது இழிவான பணி இல்லையா? அது இழிவான பணி இல்லையா? அதில் யார் இருக்காங்க பெரும்பான்மையாக? யார் இருக்காங்க? அதில் ஒரு உட்பிரிவு சமூகம் தான் இருக்குது. அதனால் அந்த இருக்கிறார்கள், அவர்கள் பெரும்பான்மையாக இருக்கிறார்கள், அது யாரும் மறுக்க முடியாது. ஆனால் அதே நேரத்தில் அது மட்டுமே அதுதான் அப்படிங்கிறதுல வந்து சொல்ல முடியாது. இது இது இதில் இது இந்த அவர்களுடைய வாதங்களில் நம்ம சிலவற்றை மறுக்க முடியல, அது உண்மைதான் கொஞ்சம் இருக்கிறதுல. ஆனால் நீங்கள் இப்போ இது மாநில அரசு பணிகளுக்கு மட்டும்தான் பொருந்துமா? மாநில அரசு பணிகளுக்கு மட்டும்தான் பொருந்துமா? நான் கேட்குற கேள்வி, மத்திய அரசு பணிகளுக்கு பொருந்தாதா? மத்திய அரசு மாநில அரசு ரெண்டுத்துலேருந்து தான் இடஒதுக்கீடு முறை ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு, தலித் மக்களுக்கு இருக்குது. இப்போ மாநில அரசில் மட்டும் இதை கொண்டு வந்துட்டா நிறைவேறிடுமா? மத்திய அரசு பணிகளில் வேண்டாமா? மத்திய அரசு பணிகளை கேட்க மாட்டீங்களா? மத்திய அரசு பணிகளை அழுத்தம் தர மாட்டீங்களா? இதே மாதிரி பிரித்து கொடுன்னு கேட்பீங்களா? மத்திய அரசு பணிகளில் இப்போ இங்கே வந்து இங்கே தாழ்த்தப்பட்ட மக்களை பொறுத்தவரையில் ஒட்டு மொத்தமாக எழுபத்தி ஆறு பிரிவு இருக்குது, உட்பிரிவு.
சாதி.
அதில் எழுபத்தி ஆறில் ஒன்று மட்டும் உட்பிரிவுன்னு நான் ஒப்புக்க மாட்டேன். ஒன்று இல்லை, ஒரு ரெண்டு மூன்றே ஒப்புக்க மாட்டேன். ஒன்று எது? ஆதி திராவிடர், அது ஒரு பொது பெயர். ஆதி ஆந்திரர், அது ஒரு பொது பெயர். ஆதி கர்நாடகா, அது ஒரு பொது பெயர். இங்கே அதெல்லாம் கூட, ஏன்னா இது ஒருங்கிணைந்த சென்னை மாகாணமாக இருந்து பிரிந்தது இந்த மாநிலம், தமிழ் மாநிலம். அதனால் ஆதி ஆந்திரர், ஆதி திராவிடர். இப்போ ஆதி ஆந்திரர்ன்றது அது ஒரு பொதுவானது, இது அது பொது பெயர்கள். ஆக ஒரு எழுபத்தஞ்சு வகை, எழுபத்தி நாலு வகை இங்கே உட்பிரிவாக இருக்குது.
இந்த எழுபத்தி நாலு வகையும் பதினெட்டு சதவீதத்தை பிரிக்க முடியுமா? பிரிக்க முடியுமா? உங்கள் கோரிக்கை நியாயமானதாக இருந்தால் இது ஒட்டுமொத்தமாகவே பிரிக்கலாம்னு வச்சுக்கோங்க. நானே சொல்கிறேன், எழுபத்தி அஞ்சு எப்படி பிரிப்பீங்க? பிரிக்க முடியுமா? சரி, இந்தியாவை பொறுத்தவரையில் எஸ்சி எஸ்டி இந்த ரெண்டும் சேர்ந்து ஆயிரத்தி இரநூறு சாதிக்கு மேலே உட்பிரிவு. எஸ்சி எஸ்டி ஏறக்குறைய ஆயிரத்தி நானூறு உட்பிரிவுகள் வருது. இந்த ஆயிரத்தி நானூறு பிரிவுகளுக்கும் இந்த இருபத்தி ரெண்டு சதவீதத்தை பிரிக்க முடியுமா? பிரித்து தர முடியுமா? நடைமுறையில் சாத்தியமா? எந்த சட்டம் போட்டு இது இல்லை சம ஈக்குவாலிட்டி, சம வாய்ப்பு, இந்த சம வாய்ப்பை எப்படி இவ்வளோ பெரிய ஒரு பிரிவுகளுக்கு, இத்தனை எண்ணிக்கை கொண்ட பிரிவுகளுக்கு பிரித்து தர முடியும்? யாரால் வழங்க முடியும்? யா எப்படி அது எல்லாரையும் நிறைய நிறைவு செய்ய முடியும்? இதுக்கு தொடர் அதிகமான் என் சகோதரர் வழி சொல்வாரா? இது இருக்கட்டும், இது ஒரு புறம் இருக்கட்டும். இப்போ மத்திய அரசில் இராணுவத்தை தவிர, இராணுவத்தில் கூட நான் கொஞ்சம் கை வச்சாச்சு, இராணுவத்தை தவிர எல்லா துறையும் தனியார் துறைமயக்கப்படுதா இல்லையா? தனியார் மயமாக்கப்படுதா இல்லையா? எங்கே வேலை வாய்ப்பு வருது? எப்படி வேலை வாய்ப்பு? ரயில்வே கூட போயிடுச்சு, விமானத்துறை போயிடுச்சு, பாதுகாப்பு துறையிலும் கை வச்சாச்சு. இப்போ இங்கே இருக்கிற பெரிய ஹெச்விஎஃப் இருக்கிற ஹெவி வெஹிக்கல்ஸ் ஃபேக்டரி அதுவே ஒரு பார்ட் போயாச்சு. இராணுவத்திலே கான்ட்ராக்ட் பேசிஸ் வந்தாச்சு. இப்போ புதுசாக இளைஞர்கள் தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க, கான்ட்ராக்ட் பேசிஸ் ஏழு ஆண்டு காலம் இருந்தால் போதும், கான்ட்ராக்ட் பேசிஸ் வந்தாச்சு. இங்கே நம்ம தமிழ்நாட்டில் இது வரைக்கும் முப்பதாயிரம் பேர் ஆதிதிராவிடர் நலத்தரவை, தனியார் பள்ளிகள், உயர்நிலைப் பள்ளிகள், எல்லா கல்லூரி, முப்பதாயிரம் ஆசிரியர்கள் கான்ட்ராக்ட் பேசிஸ். என்ன பேசிஸ்? ஒப்பந்த அடிப்படையில் தான் இன்றைக்கி நியமிக்கப்படுகிறார்கள். டிரான்ஸ்போர்ட்டில் கான்ட்ராக்ட் பேசிஸ் எல்லாம் விட்டுடுங்க. நான் என் சகோதரர் அதிகமான கேட்குறேன், துப்புரவு தொழில், துப்புரவு பணியாளர்கள் இது கான்ட்ராக்ட் பேசிஸாக போயிடுச்சு. இது மாநகராட்சிகள்லாம் எடுத்திருக்கிறவங்களாம் யார்? பெரிய மல்டிநேஷ்னல் கம்பெனிஸ், வெளிநாட்டு கம்பெனிகள் வந்து எடுக்கிறாங்களே. இதில் நான் சகோதரர் அதிமானுக்கு சொல்லுவேன், சமூக நீதி பேசுகள்லாம் செய்கிற, சமூக நீதி சொல்கிறவங்க பேசுகிறவங்க எப்படியெல்லாம் கடந்த காலங்களில் பெரிய அநீதிகளை இழைத்திருக்காங்கன்னு ஒன்று சொல்கிறேன். பிரிட்டிஷ் காலத்தில் போட்ட சட்டம், தனியார் நிறுவனமோ அரசு நிறுவனமோ பொது நிறுவனமோ எந்த நிறுவனமானாலும் எங்கெல்லாம் ஐம்பதுக்கு மேற்பட்டவர்கள் நிரந்தர பணியாளர்களாக பணியாற்றக்கூடிய வாய்ப்பு அமைகிறதோ அங்கெல்லாம் துப்புரவு பணியாளர்கள் நியமிக்கப்படுவார்களானால் அவர்களும் நிரந்தர பணியாளர்களாக தான் நியமிக்கப்பட வேண்டும். இது பிரிட்டிஷ் காலத்தில் போடப்பட்ட சட்டம். துப்புரவு பணி செய்கிறவங்க நிரந்தர பணியாளர்களாய், அவர்களும் ஒரு அரசு ஊழியர்களாய் அல்லது நிறுவன ஊழியர்களாய் கருதப்பட வேண்டும். இதில் முதல்ல திருத்து கொண்டு வந்து யார் தெரியுமா? எப்போ தெரியுமா? யார் எப்போ? திரு அதிமான் அவர்களுக்கு, என் சகோதரருக்கு நான் நினைவூட்டுவேன். எப்போ? திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் சென்னை மாநகர மேயராக இன்றைய முதலமைச்சர் பொறுப்பு வகித்த போது அதற்காக சென்னை மாநகராட்சிக்காக சட்டமன்றத்தில் ஒரு திருத்தம் கொண்டு வரப்படுகிறது. லேபர் ஆக்ட், தொழிலாளர் சட்டம் இருக்குல்ல, அந்த தொழிலாளர் சட்டத்தில் என்னன்னா சென்னை மாநகராட்சி நீங்களாக இந்த சட்டம், இந்த துப்புரவு பணியாளருக்கான சட்டம் எங்கே முதல்ல எக்ஸம்ஷன் சென்னை மாநகராட்சி. ஏன்? ஒரு மல்டிநேஷனல் கம்பெனிக்கு கொடுத்தாங்களே கான்ட்ராக்ட், என்ன கம்பெனி அது? அந்த கம்பெனிக்கு வழங்குவதற்காக. இப்போ என்ன ஆச்சு தெரியுமா? சென்னை மாநகராட்சி நீங்களாகன்னு ஆரம்பிச்சது. இப்போ மாநகராட்சி போய் நகராட்சிகளுக்கு வந்து எல்லாம் நீங்களாக. இப்போ துப்புரவு பணியாளர்கள் நியமிக்கப்படுவதே தற்காலிக அடிப்படையில், ஒப்பந்த அடிப்படையில். ஏன் இதுக்காக வந்து ஒரு இயக்கம் நடத்த முடியுமா? வா, தோள் நிற்போம், துணை நிற்போம், கைகோர்ப்போம், போராடுவோம், இழந்த உரிமையை பெறுவோம். இது வந்து யாரும் தந்த உரிமை அல்ல, நாம் போராடி பிரிட்டிஷ் காலத்தில் பெற்ற உரிமை. அந்த உரிமை இழந்த உரிமை பெறுவா. இது எவ்வளோ பெரிய சமூக நீதி தெரியுமா? ஓ, கிராமத்தில் பழமொழி சொல்லுவான், கழுத மேய்ச்சாலும் கம்பெனியில் மேய்க்கணும்னு. பிரிட்டிஷ்காரன் கம்பெனி, பிரிட்டிஷ்காரன் கம்பெனி ஏதோ எந்த கம்பெனி அவங்க சொன்னாங்க தெரியுமா? அந்த காலத்தில் கிராமத்தில் கழுத மேய்ச்சாலும் கம்பெனியில் மேய்க்கணும்னு. எந்த கம்பெனி? பிரிட்டிஷ்காரன் கம்பெனி. ஏன்னா அது நிரந்தர பணி, எல்லா உரிமைகளும் சலுகைகளும் உத்தரவாதம் நிறைந்த பணி. இப்போ ஒரு பக்கம் எல்லாம் தனியார் மயமாயிடுச்சு, இன்னொரு பக்கம் இந்த பக்கம் ஒப்பந்தமாயிடுச்சு. என்ன எது என்ன என்ன எந்த சமூக நீதியை பற்றி பேசிகிட்டு இருக்கோம்? இல்லாத கற்பனைகளை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். இப்போ அரசாங்கத்தினுடைய நீங்கள் எப்போ நிரந்தர பணி கிடைக்கும் போது? இப்போ மத்திய அரசுகளையும் நீங்கள் கேட்க மாட்டீங்க.
இப்ப
ஏற்கனவே தெளிவில்லாமல் இருக்கிற சமூகத்தை மேலும் குழப்பத்தில் ஆட்படுத்தக்கூடாது.
விவாதத்தை நான் ஆரம்ப புள்ளிக்கே எடுத்துட்டு போலாம்னு நினைக்கிறேன். thirumavalavan அவர்கள் இந்த மாதிரி பேசுவது தேர்தல் வரப்போகுது, அதுக்காக சீட்டை அதிகமாக்கணும், அதுக்காகத்தான் அவர் வந்து ஒரு தலித் முதல்வர், துணை முதல்வர் இதெல்லாம் பேசுறாரு அப்படின்னு தமிழ்நாடு பாஜக மாநில தலைவர் annamalai அவர்கள் குற்றம் சாட்டுறாரு. எப்படி பார்க்குறீங்க?
என் சகோதரர் thirumavalavan தேர்தலுக்காக அவ்வளவு கீழே போயிடுவாருன்னு நான் நான் நினைக்கல. ஏன்னா அவர் தொடக்கமே தேர்தலில் ஒன்றும் பெரிய அக்கறை காட்டாமல் தான் அரசியலில் அவர் அரசியலில் தொடங்கினார். நாங்கள்லாம் நீண்ட காலமாக தேர்தல் ஜனநாயகத்தில் நம்பிக்கை கொண்டு பயணம் செய்து கொண்டிருந்த போது அவர் விடுதலை சிறுத்தைகள் தொடங்கிய போது தேர்தல் பாதை திருடர் பாதை, பாராளுமன்றம் பன்றிகளின் தொழுவம் என்ற முழக்கத்தோடு தேர்தல் ஜனநாயகத்தில் நம்பிக்கையில்லாத ஒரு கொள்கை செயல்பாட்டாளராக தான் தன்னுடைய அரசியல் அவர் தொடங்கினார். அதனால் அவ்வளவு இதுவாக அவர் இதுக்காக பணிந்து போய் விடுவார், இதுக்காக மாறிக்கொள்வார் அப்படின்னு நான் நினைக்கல.
அதே போல பாஜகவினர் இன்னொரு கருத்தும் என்ன முன்வைக்கிறாங்கன்னா, திமுகவினுடைய தலித் அணி தலைவராக thirumavalavan மாறிவிட்டாரு, அதனாலதான் அவருக்கான பலம் பலத்தை இழந்துட்டாரு அப்படின்னு குறிப்பிடுறாங்க.
திமுகவுக்கு போதிய அழுத்தம் கொடுக்கல அப்படின்னு ஒன்று. ரெண்டாவது, இவர் அழுத்தம் தருவதை திமுக ஏற்கலையா அப்படின்னு ஒன்று. இதில் எது என்பதை பட்டிமன்றம் போட்டு தான் பேசணும் போல.
இப்ப இந்த விவாதத்தை
என் சகோதரர் திருமா திமுகவுக்கு போதிய அழுத்தம் கொடுத்தாரா என்பது ஒரு கேள்வி. ஒருவேளை திருமா அவர்கள் அழுத்தம் தந்து திமுக அதை பொருட்படுத்தவில்லையா என்பது ரெண்டாவது கேள்வி. எனக்கு முதல் கேள்வியை விட இந்த ரெண்டாவது கேள்வி தான் என் மனதில் ஆழமாக தோணுது. ஏன்னா இவர் அழுத்தம் தந்தாலும் அவர்கள் அதை செவிமடுப்பவர்கள் அல்ல. அது கடந்த காலத்தில் அவருடைய நீண்ட வரலாறு. அதனால்தான் பல சந்தர்ப்பங்களில் அவர்கள் ஆட்சியை இழக்கிறார்கள். congress இயக்கத்தை மிக சாதாரணமாக சாமானியர்களாக இருந்த பெரும், அதாவது திமுகவினுடைய பாணியிலே சொன்னால் எத்தனை ஒரு பட்டியலை அவர்கள் சொல்லுவாங்க. இந்த ஊரில் இந்த முதலாளிக்கு இத்தனை ஏக்கர் நிலம் இருக்குது, இந்த முதலாளிக்கு இவ்வளோ பஸ் இருக்குது, இந்த முதலாளிக்கு இவ்வளோ தியேட்டர் இருக்குது, ஆலை முதலாளிகள், பஸ் முதலாளிகள், கோடிக்கணக்கான நில ஏக்கர் நிலங்களை, லட்சக்கணக்கான ஏக்கர் நிலங்களை வைத்திருக்கிற பண்ணையார்கள், மிட்டாக்கள், மிராசுக்கள், இதெல்லாம் திமுகவினுடைய மேடையில் அந்த காலத்தில் பேசப்பட்டது பேசப்பட்டது. அப்படி இருந்து வந்த ஒரு எளிய மக்களுடைய இயக்கம்தான் திமுக. ஆனால் அவர்கள் கடந்த காலங்களில் என்னவெல்லாம் பண்ணாங்கன்றது பட்டியலிட்டால் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு அது நீண்ட பட்டியல் திமுகவுடைய. இப்போ அவரது இவர் எனக்கு சகோதரர் திருமா அழுத்தம் தந்திருக்கலாம். ஆனால் அந்த அழுத்தம் திமுகவால் நிறைவேற்றப்பட்டதான்னு எனக்கு தெரியல.
இந்த விவாதத்தை அடுத்த கட்டத்துக்கு அன்புமணி ராமதாசும் ராமதாஸ் அவர்களும் வேறொரு கோணத்துக்கு எடுத்துட்டு போயிருக்கிறாங்க.
இப்போ அன்புமணி ராமதாஸோ ராமதாஸோ இது புது செய்தியா?
இல்ல ஒரு தலித்தை நாங்க முதல்வராக்குறோம்.
இல்லை, ஏற்கனவே இது வந்து அவங்க எவ்வளோ காலமாக அவங்க இயக்கம் நடத்தி தொடங்கிய பாட்டாளி மக்கள் கட்சியோ அல்லது அதற்கு முன்னால் அவர்கள் வைக்கின்ற அந்த ட்ரிபிளஸ் அந்த அமைப்போ அவரெல்லாம் தொடங்கிய காலத்திலிருந்து என்ன சொல்லிட்டு இருக்காங்க, நாங்கள் தலித்து ஒருத்தர் முதலமைச்சராகன்னு தான் சொல்கிறாங்க.
தலித் எழில்மலையை நாங்கள் தான் என்ன அமைச்சராக கொண்டு வந்தோம் அப்படின்னாங்க.
தலித்து ஒரு முதலமைச்சராக்கிறோம், தலித்து ஒரு முதலமைச்சராக்கிறோம் தான் அவங்க சொல்கிறாங்க, சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் இது வரைக்கும் ஒரு மாற்றம் முன்னேற்றம் இந்த முழக்கமெல்லாம் வந்தப்போ யாரை காட்டினாங்க? யாரை காட்டினாங்க?
அன்புமணி அவர்களை தான் காட்டினாங்க.
அவர் தானே காட்டினாங்க. ஒபாமா மாதிரி இங்கே ஒரு ஒபாமாவையாக காட்டினாங்க. இந்த முழக்கத்தை உலக அரங்கில் முதல்ல வைத்த முன்வைத்தவர் யார்? அமெரிக்க அதிபராக வந்த ஒபாமா பராக்கா, ஒரு கருப்பர். அவர் தான் மாற்றம் முன்னேற்றம் அப்படின்னு கொண்டு வந்தார். அவர் மாற்றத்தை பண்ணார். அந்த அமெரிக்க அரசியலில் பண்ண முடிஞ்சது. இங்கே மாற்றம் முன்னேற்றம்னா யாருக்கு மாற்றம், யாருக்கு முன்னேற்றம், எப்படி கொண்டு வந்து? நான் கேட்குறேன், பாட்டாளி மக்கள் கட்சியில் இதுக்கு முன்னாடி இப்போ பொதுச் செயலாளரா என் அருமை சகோதரர் வடிவேல் ராமன் இருக்கார். இது பொதுச் செயலாளர் நம்ம சொன்னால் தான் நாட்டுக்கே தெரியும், வடிவேல் ராமன் தான் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பொதுச் செயலாளர்னு. அந்த பொதுச் செயலாளர் முன்னிறுத்தப்படுகிறாரா அந்த இயக்கத்தில்?
இல்லை, எங்களுக்கு கிடைச்ச முதல் மத்திய அமைச்சர் பதவியை நாங்கள் ஒரு தலித்துக்கு தான் கொடுத்தோம் அப்படிங்கிறாங்க.
ஐயா, நீங்கள் முதல் மந்திரி பதவியே கொடுக்குற நீங்களே, ஒரு தலித்துக்கு இல்லை, ரெண்டு தலித்து கொடுத்தீங்க. தலித் எழில்மலை ஒரு முறை அமைச்சரானார், இன்னொரு முறை சகோதரர் பொனுசாமி அவர் ஆனார். இந்த ரெண்டு பேருமே தலித் எழில்மலையும் கடைசி காலத்தில் யாரோட போய் சேர்ந்தார்? அதிமுகவில் சேர்ந்தார். உங்களோட அமைச்சராக இருந்த பொனுசாமி பொதுச் செயலாளர், அடுத்த பொதுச் செயலாளர் பொனுசாமி, அவர் அமைச்சரானார். இப்போ அவர் எங்கே இருக்கார் தெரியுமா? அவரும் அதிமுக தான் இருக்கார். இல்லையே இல்லையே.
இப்போ கூடுதலாக ராமதாஸ் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, வன்னியரும் பறையரும் தான் தீர்மானிக்கக்கூடிய சக்திகள், இவங்க ரெண்டு பேரும் இல்லாம வேற யாரும் ஆட்சி அமைக்க முடியாது அப்படிங்கிறாங்க.
இது நிரூபிக்கப்பட்ட ஒன்று. உங்களுக்கு வந்து இந்த இந்த மாதிரியான ஒரு முழக்கம் புதுசாக இருக்கலாம், இது நிரூபிக்கப்பட்ட ஒன்று. இந்த வரலாறு கடந்த பல ஆண்டுகால தமிழக அரசியல் வரலாற்றை திரும்பி பார்த்தவர்களுக்கு தான் தெரியும். அந்த வரலாற்றை படித்தவர்களுக்கு, உணர்ந்தவர்களுக்கு, அறிந்தவர்களுக்கு தான் தெரியும். தமிழ்நாட்டில் ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தேழுகளில் எப்படிப்பட்ட கூட்டணி இருந்தது? யார்? congress தலைமையிலான ஒரு கூட்டணி. தேர்தல் அரசியலுக்கு எப்போது திமுக வந்தது? ஐம்பத்தேழில் தான் வந்தது. ஐம்பத்தி ரெண்டில் ஐம்பத்தி ரெண்டில் முதல் பொது தேர்தல், ஐம்பத்தேழில் தான் திமுக தேர்தலே பங்கேற்குது. ஐம்பத்தி ரெண்டு தேர்தலில் தமிழக அரசியல் களம் எப்படி இருந்தது? congress தலைமையில் ஒரு கூட்டணி. அதற்கு எதிர்த்தாற்போல் ஒரு வலிமையான கூட்டணி யாருடைய கூட்டணி தெரியுமா? உழைப்பாளர் முன்னேற்ற கட்சி, விவசாய தொழிலாளர் விவசாய தொழிலாளர் பொதுநல கட்சி, முன்னேற்ற கட்சி, ரெண்டு கட்சி. ஒன்று திரு எஸ் எஸ் ஆர் ராமசாமி அவருடைய கட்சி, இன்னொன்று மாணிக்கவேல்னார் அவருடைய கட்சி. இந்த ரெண்டு கட்சி பொது உடைமை கட்சிகள். அதனோடு சேர்ந்து யார்?
All India Scheduled Caste Federation, அதாவது பின் அது குடியரசுக் கட்சி. அதுதான் ஐம்பத்தி ரெண்டு தேர்தலில் ஃபெடரேஷன், ஐம்பத்தி ஏழில் அது குடியரசுக் கட்சி. இந்த இந்த இவர்கள் தான் கூட்டணி. கூட்டணி சேர்ந்து எவ்வளோ இடம் வெற்றி பெற்றார்கள்? யாருக்குறைய அப்போவே வந்து இருபது இருபத்தி நாலு முப்பது இடம் வரைக்கும் எட்டி போனாங்களே, முடிஞ்சதே. இந்த வட வட ஆற்காடு, அப்போது வட ஆற்காடு, தென்னார்காடு, சேலம் ஜில்லா, திருச்சி வரையில் இந்த தொகுதிகளில் அவங்க தானே எதிர்கட்சியாக வலிமையாக இருந்தாங்க. அதனால தானே இப்போ பெருந்தலைவர் காமராஜர் முதலமைச்சரான உடனே அவர் என்ன பண்ணார்? முதல் வேலையா இந்த அணியை உடைக்கணும். எந்த அணியை? இந்த அணியை உடைக்கணும். ஆனால் அதுக்காக ஒரு உத்தியை ஒரு யுத்தியை பண்ணார். எஸ்எஸ்ஆர் அமைச்சராக்கினார். பெரியவர் மாணிக்கவேலனாரை கொண்டு போய் அமைச்சராக்கினார். அப்போது ஃபெடரேஷன், ஷெட்யூல்ட் காஸ்ட் ஃபெடரேஷன், அதுதாங்க தமிழ்நாட்டில் இருந்த பேர் இயக்கம், அவரோட கூட்டணியில் இருந்த இயக்கம். அதில் எங்களுடைய தலைவர்கள்லாம் இருந்தாங்க. எங்கள் தலைவர் தோற்று போனால் கூட பெருந்தலைவர் காமராசர் அவர் தளபதியார், எங்களுடைய எங்களை எல்லாம் ஆளாக்கிய இந்திய குடியரசுக் கட்சியினுடைய தலைவர் தளபதி அண்ணன் கிருஷ்ணசாமி அவருடைய குடிசை வீட்டுக்கு பெருந்தலைவர் காமராஜர் தேடி கொண்டு போனார். நீங்கள் தோத்தாலும் சரி உங்களையும் அமைச்சராக்கிறேன், எம்எல்சி ஆக்கி நீங்கள் என்னுடைய அமைச்சரவைக்கு வரணும்னு. அவர் என்ன சொல்லிட்டார்? நாங்கள் கடந்த காலங்களில் உங்களை எதிர்த்து போட்டியிட்டோம், உங்கள் அணியை எதிர்த்து உங்களுக்கு வாக்களிக்க கூடாது என்று பிரச்சாரம் செய்தோம். இப்போது எப்படி உங்களுடைய அணியில் நாங்கள் சேர்வது ஒரு தார்மீக நியாயமாக இருக்க முடியும்? அது எப்படி ஒரு ஜனநாயக பண்பாக இருக்க முடியும்? என்னால் முடியாதுன்ட்டார். அப்போது இது ஏற்கனவே நிரூபிக்கப்பட்டது. ரெண்டு பேரும் நீங்கள் அமைச்சராக வர முடிந்தது. நான் இப்போ நான் இப்போ ஒடுக்கப்பட்ட ம எங்களுடைய முதல் எங்களுடைய தலைவர்களில் முதல் தலைவரான உரிமை ரத்னம் இன்னும் இங்கிருந்து சென்னையிலிருந்து போய் நெல்லிக்குப்பம் தொகுதியில் போட்டியிட்டு நெல்லிக்குப்பத்தில் வெற்றி பெற்றார். என்ன சின்னம் இவங்களுக்கெல்லாம் தெரியுமா? இவருடைய சின்னமெல்லாம் சேவல் சின்னம், உதயசூரியன் சின்னம். இந்த சின்னம் அப்படித்தானே உதயசூரியன் சின்னமே திமுகவுக்கு வந்தது. அதிலிருந்து அதில் வெற்றி பெற்ற திரு கோவிந்தசாமி அவர்கள் திமுகவில் இணைந்தார் ஐம்பத்தி ஏழில். ஐம்பத்தி ஏழில் இணைந்து அவருக்கு அவருடைய சின்னமான அதே சின்னம் திமுகவினுடைய சின்னமாகவே ஆனது. அப்படித்தானே கிடைச்சிது. ஏன் உங்களுக்கு தெரியுமா? எங்களுடைய தலைவர் ஜே ஜே தாஸ், தளபதி கிருஷ்ணசாமி அவர்களெல்லாம் நடத்தின பத்திரிகைக்கு பேர் என்ன தெரியுமா? உதயசூரியன். உதயசூரியன் என்பது ஒரு காலத்தில் தலித் இயக்கத்தின் ஒடுக்கப்பட்ட மக்களின் ஒரு போர் ஆயுதமான போர் வாளான ஒரு பத்திரிகை உதயசூரியன் பத்திரிகை. அந்த உதயசூரியன் பத்திரிகை இப்போ கூட இருக்கு, அதனுடைய நகல்கள் இருக்கு.
இதெல்லாம் கடந்த காலம், இது நிரூபிக்கப்பட்டது. டாக்டர் ராமதாஸோ இல்லை இப்போ டாக்டர் இவங்க என்னுடைய சகோதரர் திருமா இவங்க காலம் இல்லை, இதெல்லாம் அப்போதே நிரூபிக்கப்பட்டது. அப்படி ஒரு அணி, ஒரு அப்பழுக்கற்ற அணி மீண்டும் உருவானால் அது சாத்தியம்தான். சாத்தியமில்லைன்னு சொல்ல முடியாது, சாத்தியம்தான். அது உருவாகணுமே. அது ஒரு நாளில் தேர்தலுக்காக உருவாகிறதில்ல. அது ஒரு சமூக கூட்டணியாக இருக்கணும். ஒரு சாதி கூட்டணியாக இல்லை ஒரு அரசியல் கூட்டணியாக இல்லாமல் சமூக கூட்டணியாக இருக்கணும்.
இப்ப அரசியல் விமர்சகர்கள் என்ன சொல்றாங்கன்னா, ஒரு பிரபலமா இருக்கக்கூடிய தலித் தலைவரை, குறிப்பா திருமா போன்றவர்களை ராமதாஸ் அறிவிச்சாங்கன்னா அந்த மாற்றம் நடக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது பிரபலமா இருக்கக்கூடிய குறிப்பா திருமா போன்ற தலைவர்களை பிரதமர் முதல்வர் வேட்பாளராக அறிவிச்சாங்கன்னா அந்த மாற்றம் நடக்கும் அப்படின்னு சொல்றாங்க.
அப்படியா? எப்படியாவது நடந்தாலும் அதில் மகிழ்ச்சி. ஆனால் எப்படி இது நடக்கும்? இப்போ நான் தான் இப்போ இவ்வளோ நேரம் நீங்கள் கேட்காத இந்த கேள்விக்கு முதல்ல நான் பதில் சொன்னேனே, எப்படி நடக்கும்? நீங்கள் வந்து நானோ என் குடும்பமோ கோட்டையினுடைய வாசப்படியை கூட வரமாட்டோம்னு சொல்லி பாட்டாளி மக்கள் கட்சியும் நான் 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 எதுவும் சொல்லலை. என் சகோதரர் thirumavalavan ஒருவர் ரொம்ப அழகாக சொன்னார், பாட்டாளி மக்கள் கட்சி என்றால் அது பாசமுள்ள மகன் கட்சின்னு. டாக்டர் அன்புமணி அவர்கள் அரசியலுக்கு வந்தபோது வந்த புதிதில் தொல் திருமா அவர்கள், என்னுடைய சகோதரர் தொல் thirumavalavan அவர்கள், பாட்டாளி மக்கள் கட்சி என்பது பாசமுள்ள மகன் கட்சின்னார். இப்போ அப்படி அவங்க ஒரு இப்போ அவங்களும் ஒரு குடும்ப அரசியலில் இருக்காங்க. இது இது இதெல்லாம் இனிமேல் எப்படி நடக்கும்? வெறும் வந்து பத்திரிகைகளில் பேசப்படுவதனால வந்துடும். இதுதான் சொன்ன ஒரு சமூக கூட்டணியாக மலரணும். அதுக்கு இந்த சமூகத்தினுடைய பிரச்சனைகளை பேசணும், இந்த சமூகத்தினுடைய பாதிப்புகளை பேசணும், இந்த சமூகத்தோடு நின்று தோள் கொடுக்கணும் இல்லையே. ஆனால் எத்த தமிழ்நாட்டில் இதெல்லாம் இருக்கட்டும், என் சகோதரர் அதியமான் இப்போ இதெல்லாம் இப்படியெல்லாம் பேசுகிறாங்கன்னு சொல்கிறாரு, இருக்கட்டும். எத்தனை சாதிய அமைப்புகள் தமிழகத்தில் வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை எடுக்க வேண்டும் என்று தீர்மானம் போட்டிருக்கிறதா இல்லையா? எத்தனை சாதிய அமைப்புகள் இந்த தீர்மானத்தை பகிரங்கமாக நிறைவேற்றுகிறது? பொது அரங்களிலே பேசுகிறார்கள், ஊடகங்களிலே பேசுகிறார்கள். இது எந்த வகையில் சமூக நீதிக்கு உடன்பட்டது? ஆனால் நடைமுறையில் என்ன, எவ்வளவு சாதியான படுகொலைகள் நடக்குது? நான் இப்போ பிரதமர் modi இப்போ சுதந்திர திருவிழா கொடியேற்றத்தில் ஒரே தேர்தல், ஒரே நாடு, ஒரே தேர்தல். நான் அவரை கேட்குறேன், எழுபத்தஞ்சு ஆண்டு கால சுதந்திர இந்தியாவில் இந்தியா முழுவதும் ஒரே சுடுகாடு பொது சுடுகாடு ஆக்கிட்டோம், வேற ஒன்றும் வேண்டாம்.
இந்தியா முழுதும்
ம்.
ஒரே சுடுகாடு. இறந்து போன பிறகு இறந்து போனவனுக்கு என்ன சாதி இருக்குது, மதம் இருக்குது, இறந்து போனவனுக்கு என்ன இருக்குது, ஒரே சுடுகாட்டில் புதைக்கலாம் அப்படின்னு சொல்லட்டுமே, நான் ஏற்றுக்கிறேன். முடியுமா ஐயா? இந்த இடஒதுக்கீட்டு சட்டம், உரிமை, பாதுகாப்பு, சமூக நீதி, இதில் என்னென்ன பேரோ நீங்கள் வச்சுங்க. ஆனால் எனக்கு ஒரு புதிராகவே இருக்குது, ஒரு புரியாத ஒன்றா இருக்குது. இந்த இந்திய மண்ணில் துணைக்கண்டத்தில் ஒரு ரெண்டரை லட்சத்துலேருந்து மூணு லட்சம் வரைக்கும் கோயில் இருக்குது. இரண்டரை லட்சத்துலேருந்து மூணு லட்சம் வரைக்கும் கோயில்கள் இருக்குது. அவ்வளோ கோயில் இருக்குது. இந்த கோயில்களில் எப்படி ஒரே சமூகத்தை சேர்ந்தவங்க தான் அர்ச்சகராக இருக்க முடியுது? ஒரு நாலு லட்சம் சுடுகாடு இருக்குது. இந்த நாலு லட்சம் சுடுகாட்டில் எப்படி ஒரே சமூகத்தை சேர்ந்தவங்க தான் சுடுகாட்டில் சுடுகாட்டு பணியில் இருக்கிறவனா இருக்க முடியுது? அங்கே ஒரே சமூகம் தான் இருக்குது, இங்கே ஒரே சமூகம் தான் இருக்குது. அப்புறம் நாங்கள் அதை மாற்றிட்டோம், இதை மாற்றிட்டோம், இப்படி கொண்டு வந்துட்டோம், துணை முதல்வர் ஆக்கிட்டோம், முதல்வர் ஆக்கிட்டோம், என்னமோ பேசிக்கிட்டு இருந்தாலும் இந்த ரெண்டும் ரெண்டாக தான் இருக்கு. இது மாதிரி இருக்கா? இது மாதிரி இருக்கா? இதுக்கு நடுவில் நடக்கிற போராட்டங்களும் சிக்கல்களும் தான் இதுவெல்லாம். ஆனால் அந்த ரெண்டு லட்சம் கோயில்லையும் மாறலை, இந்த நாலு லட்சம் சுடுகாடுலையும் மாறலை. இந்த சுடுகாட்டு வேலையை செய்கிறவனும் ஒரே சமூகம், அந்த பணியை செய்கிறவனும் ஒரே சமூகம். இதை இந்த எழுபத்தஞ்சு ஆண்டு கால சுதந்திர இந்தியா மாற்றியிருக்கா? மற்ற நாடு விட்டுருங்க, மாற்ற முடிஞ்சிருக்கா? யாராவது அவன் வந்து இங்கே சுடுகாட்டு வேலைக்கு வந்திருக்கானா, இல்லை இவன் அங்கே போய் இல்லை அர்ச்சகர் வேலைக்கு போய்.
நிகழ்ச்சியில் பங்கெடுத்தமைக்கு மிக்க நன்றி.
நன்றி, நன்றி, வணக்கம்.